ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்க அனிதா, கரூர் சிட்டி பொண்ணு. நம்ம கரூர்ல நடந்துச்சுல ஒரு கோர சம்பவம். அது தவெக சார்பில் நடத்தின அரசியல் மீட்டிங் கிடையாது, ஜனநாயகன் படத்துக்காக நடத்தின ஷூட்டிங். நம்மளுக்கு இப்பதான் ஒன்னொன்னா வெளியே தகவல் வருது. ஏன்னா நாம் இத்தனை நாள் நினைச்சிட்டு இருக்கோம், மக்கள் அறியாமையில போய் ஒரு நடிகனை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்துல ரசிகர்களா போய் ஆரவாரமா எனர்ஜி போய் தண்ணி இல்லாம அவன் லேட்டா வந்தது காரணம் இப்படி எல்லாம் நம்ம சொல்லிட்டு ஒரு கூட்ட நெரிசல்ல அறியாமையில போய் விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு இது தேவையா, மக்களுக்கு இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மக்களை திட்டிட்டு இருந்தோம் இல்லையா? இப்பதான் தெரியுது, கோர்ட்டு மூலியமா ஒரு ஒரு விசாரணையில வெளியில வரக்கூடிய தகவல் கேட்கும் போது நெஞ்சே பதறுது. ஏன்னா அதுதான் சொல்லிட்டேனே, தவெக சார்பில் நடத்தப்பட்ட அரசியல் மீட்டிங் இல்ல, ஜனநாயகன் படத்துக்காக நடத்தப்பட்ட ஷூட்டிங் என்று. நார்மலா சினிமாக்கு நம்ம போய் தியேட்டர்ல படம் பார்க்கும்போது காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி போய் படம் பார்ப்போம். இங்க நடிக்கிறதுக்கே பேமெண்ட் தராங்க. ஒரே ஒரு சீன் தான், எந்த நடிகருக்கு இல்லாதது, ஒரே ஒரு சீன், சிங்கிள் பேமெண்ட். 41 பேர் நடிச்சிருக்காங்க, சிங்கிள் பேமெண்ட் 20 லட்சம் கொடுக்கறதுக்கு வராங்களாம். அதுக்கு 1008 கண்டிஷன் போடுறாங்க. ஆனா சிங்கிள் பேமெண்ட், சிங்கிள் சீன், செத்துறணும். இதுதான் அவங்க பிளான் பண்ணி வந்தது. இது எப்படி வரும்னா, 63 ட்ரோன் கேமரா, லோக்கல் ஊடகம், வெளியில இருந்து எல்லாம் ஒட்டு மொத்தமா ஊடகம்னு பார்த்தா ஒரு வீடியோ பதிவிடக்கூடியது, ஒரு வீடியோ பதிவிடக்கூடியவர்கள் மொத்தமாவே வந்து ஒரு 30 தான் சொல்றாங்க. ஆனா 63 ட்ரோன் கேமரா சுத்தி இருக்கு. உயர் தரமாக சினிமாவில் பயன்படுத்தப்பட வேண்டிய ஷூட்டிங் கேமரா பயன்படுத்தப்பட்டிருக்கு. இத மாட்டிக்குவோன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிருக்காரு. விட மாட்டாங்க. கோர்ட்டு சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான், நீதி எல்லாத்துக்கும் கிடைச்சாகணும். நாம நினைச்சிட்டு இருக்கோம் மக்கள் அறியாமையில போய் விழுந்து இந்த மாதிரி ஆச்சுன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது இல்லைன்றது ஒரு ஒரு தகவல் மூலியமா வெளியே வருது. எங்க அண்ணன் வந்து நிப்பாரு, எங்க அண்ணன் வந்தாரு, எங்க அண்ணனுக்காக போறோம், எங்க அண்ணனுக்காக உயிரையே கொடுக்குறோம்னு போய் நின்னீங்கல்ல, ஷூட்டிங் எடுத்துட்டு போயிருக்கான்ப்பா. அது ஒரு குழந்தை, இதெல்லாம் சொல்ல வார்த்தை வரல. அந்த மார்ச்சுவரியில நானும் போய் நின்னேன். சிஎம் வந்தாரு, சிஎம்னால பிரஸ் மீட்ல பேச முடியல. அன்பில் மகேஷ் அண்ணன் வந்தாங்க, குழந்தைங்களை பார்த்தாங்க, மனசு உடைஞ்சு அழுகுறாரு. சிஎம் பிரஸ் மீட்ல நிக்கிறாரு, அவரால பேச முடியல. மனுஷங்க அவங்கெல்லாம் மனுஷங்க. நைட்டு ஃபுல்லா உடம்பு சரியில்லாத மனுஷன் செந்தில் பாலாஜி போய் நின்னு பாக்குறாரு. அவ்வளவு மக்கள் கூடியிருக்காங்க, சம்பந்தமே இல்லாத கரூர் மக்கள் அவ்வளவு பேர் கூடியிருக்காங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லாம் அவ்வளவு பேர் இருக்காங்க.
ஆனா இதெல்லாம் எதிர்ச்சியா நடந்தது, மக்களோட அறியாமையினால நடந்துச்சுன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா நாம தான் நினைச்சிட்டு இருந்திருக்கோம். திட்டம் போட்டு மனித சங்கிலி அமைச்சு யாரையும் வெளியில போக விடாம கூட்ட நெரிசலை காட்டணும்னு நாமக்கல்ல காட்டணும். கூட்டம் பத்தல அவங்களுக்கு. அந்த சீனுக்கு, அந்த ஜனநாயகன்ல வர ஒரு இன்ட்ரோ சீனுக்கு இவருக்கு வேணும், கூட்டம் வேணும், லைட்டிங்ஸ் நேரம் ஆச்சுன்னா தான் லைட் செட்டிங் நல்லா இருக்கும், வியூ நல்லா இருக்கும் அப்படின்னு திட்டம் போட்டு பண்ணிருக்காங்கன்றது இப்பதான் ஒண்ணுன்னா வெளியில வருது தகவல். பதறுது. அந்த 41 குடும்பத்துக்கும் நான் கேக்குறேன், உயிரிழந்த 40, அதுல 43 வயிற்றுலயே 2 போயிடுச்சு. அது யாரோட கணக்குலயும் வரல. வயிற்றுல இருந்துட்டே அந்த குழந்தைங்க நடிச்சிருக்கு, ஆனாலும் கணக்கிலேயே வரலைங்க. இதோட முக்கியம், நம்ம முதல்வர் கொடுத்தாருல நிவாரண நிதி, அது நம்மளோட ஆட்சி காலத்துல நடந்துருச்சே, மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவருக்கு அந்த நேரத்துல என்ன பண்றது இல்ல தெரியல. ஒரு சின்ன ஒரு நம்மளால முடிஞ்ச ஒரு நிவாரணம், அந்த உயிரை திரும்பலாம் கொடுக்க முடியாது. அந்த அந்த உயிரை இழந்து தவிக்கிற அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலா என்ன என்ன சொல்ல முடியும்? அவரு திரும்ப அந்த உயிரை திரும்ப தந்துறன்னு சொல்ல முடியுமா? முடியாது. நம்மளால முடிஞ்ச ஒரு ஒரு சின்ன ஒரு ஆறுதலா நிவாரண நிதி அனௌன்ஸ் பண்ணாங்களா 10 லட்சம். தவெக ஏன் 20 லட்சம் தரேன்னு சொல்லுது? அங்கேயே நீங்க யோசிச்சிருக்கணும். சிங்கிள் சீன் சிங்கிள் பேமெண்ட் 20 லட்சம். அந்த அம்மாவை இழந்த குழந்தைக்கு 20 லட்சம் தான் என்னன்னு தெரியாதுங்க. அம்மா தான் வேணும்னு கேட்கும். இந்த குழந்தை இறந்த அம்மாக்கு 20 லட்சம் பெருசே இல்ல. 2 வயசு குழந்தைய தூக்கி கொடுத்துட்டு வாய் பேச முடியாம காது கேட்காம அந்த அந்த தாயோட அதுக்கு 20 லட்சம் பெருசா? சம்சாரம் போச்சுன்னா சகலமும் போச்சு. குழந்தைங்களை எப்படி அந்த புருஷன் பாப்பா தெருல இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்கா. 20 லட்சம் பெருசா? மனக்கோலத்துல பார்க்க வேண்டிய ஒரு ஜோடி, அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் அந்த கோலத்துல அவங்க பார்க்கும்போது. இதோட ஒரு முக்கியம் என்னன்னா, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு புருஷன் வந்துருவான்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க கூட்டத்துல போய் வேலைக்கு போனவன் சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வருவான்னு நினைச்ச பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு செய்திதான் வருது. இதெல்லாம் தாங்க முடியாத ஒரு துயரம். நாம நினைச்சிட்டு இருக்கோம் மக்கள் அறியாமையில போயிட்டாங்க, அறியாமையில போய் கூட்டத்துல சிக்கிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் இது தேவையான நம்மளாம் கூட திட்டி இருக்கோம், அறியாம போன்ல பார்க்க வேண்டியதானே. 12 மணிக்கு வரேன்னு சொன்னவன் வராம 7 மணி நேரம் தாமதமா வந்தது திட்டமிட்டு பண்ணிருக்காங்க.
12 மணிக்கு வரேன்னு சொன்னா எத்தனை மணிக்கு சென்னையில இருந்து கிளம்பணும் யோசிச்சு பாருங்க. இவர் எத்தனை மணிக்கு கிளம்புனாரு? 8:45 நாமக்கல் பாயிண்ட், 8:45க்கு தான் கிளம்பியிருக்காங்க சென்னையில இருந்து. அப்ப திட்டம் போட்டு இரவு ஆகட்டும், கரூர் வரும்போது இரவு ஆகணும், இதுதான் உங்களோட திட்டம். இத்தனை ட்ரோன் கேமரானாலதான் இப்ப அவங்க சிக்கிறாங்க. அதனாலதான் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க, விசாரிக்கவே வேண்டாம், ஸ்டாப் பண்ணுங்கன்னு சிபிஐ கொடுக்க சொல்லி இந்த விசாரணை நிறுத்த சொல்லி கேக்குறது தவெக. மக்களை, அந்த 41 உயிரை இழந்த அந்த குடும்பங்களுக்காக நான் கேக்குறேன், தவெக கொடுக்குற 20 லட்சம் உங்களுக்கு வேணுமா? அதை வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட அசிங்கம் வேற எதுவுமே இல்லைங்க. நிஜமா சொல்றீங்க, என்னுடைய கருத்து. உங்களுக்கு வந்து காசு கிடைக்குது தடுக்கிறோம் அதெல்லாம் இல்ல. அந்த 20 லட்சத்தை விஜய் கொடுக்குற 20 லட்சத்தை நீங்க வாங்குனீங்கன்னா உங்க உயிரை உங்க வீட்டுல இறந்தீங்கள, இழந்து போனாங்களே, நீங்க இழந்த அந்த உயிருக்கு நீங்க விலை போன மாதிரி அர்த்தம். பதறுது, நிஜமா பதறுது. மார்ச்சுவரியில அந்த மரண ஓலை எனக்கு இன்னும் கேக்குது. அங்கிருந்து வெளில வந்து கிட்டத்தட்ட 4-5 நாள் என்னால சாப்பிட முடியல, தூங்க முடியல. அந்த மரண ஓலை சத்தம், அந்த இறந்த உடல்களை நான் பார்த்தேன், பக்கத்துல இருந்து நான் பார்த்தேன். அது எனக்கு இன்னும் வலிச்சிட்டு இருக்கு. அவன் கொடுக்குற 20 லட்சத்தை மட்டும் நீங்க வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட அசிங்கம் வேற எதுவுமே இல்லை, வேற எதுவுமே இல்லை. அவ்வளவுதான் சொல்ல முடியும். சரி, நடந்தது நடந்துருச்சு, அவங்க கொடுக்குற காசு வாங்கிக்கலாம், அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆறுதலா இருக்கும். முதல்வர் கொடுத்ததுல அதுதான் நிவாரணம், அதுதான் நடக்கக்கூடாது நடந்துச்சு, நம்ம ஆட்சி காலத்துல நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆறுதலுக்கு கொடுத்தது அது. ஆனா இவன் கொடுக்கறது உங்க வீட்டு உயிர்களுக்கு கொடுக்குற வேலை. பெத்த தாய் குழந்தையும் நீ நடிக்க விடு, 20 லட்சம் தரேன்னு சொன்ன அந்த தாய் தருவாளா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எமனுக்கு 8 பிள்ளை கூட தூக்கி கொடுப்பா, பிரத்தியாருக்கு ஒரு பிள்ளை கொடுக்க மாட்டா தாய். 20 லட்சம் அந்த குழந்தை இறந்த அந்த அம்மா ஏதோ பால் சொருக்குதுன்னு அழுதுருக்கா போல இருக்கு. நாங்க தான் இருந்தேன், அதை ஷூட் பண்ணல, கத்துனா. அந்த தாய்க்கு 20 லட்சம் பெருசா? அமராவதியில வயிற்றுல இருந்த குழந்தையோட இறந்து போகுது ஒரு அம்மா. அது குழந்தை என்ன பாவம் படிச்சு இதுக்கு 20 லட்சம் அந்த தாய்க்கு? நீ தாயும் சேயுமா சாவறீங்க, உங்களுக்கு 20 லட்சம். மக்களே, இது மக்களோட அறியாமை கிடையாது, திட்டமிட்டு பண்ணிருக்காங்கன்றது தெள்ள தெளிவா தெரியுது. இதுக்கு 20 லட்சம் இதை வாங்குனீங்கன்னா இதோட அசிங்கம் வேற எதுவுமே இல்ல மக்களே. இது ஒரு ஒரு விஷயமும் இப்ப வர வர கோர்ட்ல அந்த வாக்குவாதங்கள் வரும்போது இந்த தகவல்கள்லாம் வருது இல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது சத்தியமா ஒரு பொண்ணா அந்த சம்பவத்துல நானும் அங்க போய் பார்த்தோம், பக்கத்துல இருந்தோம். அந்த துயர நிகழ்வு நடந்த அந்த மரண ஓல சத்தம் என் காதுல இன்னும் கேட்டுட்டு இருக்குன்ற ஒரு பதட்டத்துலதான் நான் இதை சொல்றேன். 20 லட்சத்தை நீங்க வாங்குனீங்கன்னா இதோட அசிங்கம் வேற எதுவுமே இல்லை. ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. இன்னும் இறந்து போனவங்களை வந்து அந்த குடும்பத்தை வந்து அவங்க பார்க்கல, மண்ணுக்குள்ள மக்கி இருக்கும், அந்த அந்த உடல்கள் மக்க ஆரம்பிச்சிருக்கும். இன்னும் வந்து பார்த்து ஒரு அனுதாபமா ஒரு பார்வை ஒரு வார்த்தை பேசல, வீடியோ கால் பேசுறாங்க. மக்களே கொஞ்சமாச்சும் யோசிங்க. வேற வீட்டு தான் இன்னைக்கு நடந்துச்சு, நீ கரூர்ல தானே நடந்துச்சு அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இவனெல்லாம் விட்டா என்ன ஆகும்னு தெரியல. சினிமாக்காரன் புத்திய காமிச்சிட்டால நடிச்சு போனது நெஜ உயிர்ன்றது எப்படிங்க இது இதுக்கு மேல எப்படிங்க சொல்றது? இது என்ன வார்த்தையாலங்க சொல்லி புரிய வைக்கிறது மக்களை? உங்களுக்கு எனக்கு புரியல, நிஜமா சொல்றேன், எனக்கு புரியவே இல்லை. சினிமாக்காரன் சினிமாத்தனத்தை காட்டிட்டான் மக்களே. இதுக்கு மேலேயும் அவன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா இன்னும் அடுத்தடுத்த சினிமாக்கு இன்னும் யாரெல்லாம் நடிக்க போறீங்கன்னு தெரியல. இளைய சமுதாயம் இன்னமும் அறியாமையில ஸ்டாண்ட் வித் விஜய்ன்னு சொல்றீங்க, மனசாட்சியே இல்லாம. உங்க வீட்டுல இந்த மாதிரி நடந்திருந்தாதான் உங்களுக்கு விஜயோட பிளான் எல்லாம் தெரியும். இப்ப வரைக்குமே இன்னும் நிறைய பேருக்கு இது தெரியாம தான் இருக்கு. வரும் தீர்ப்பு வரும். சட்டம் அனைவருக்கும் சமம்தான். சட்டம் தன் கடமையை செய்யும். நீதி அனைவருக்கும் சமம். நீதி அரசர்கள் இருக்கும் வரை கண்டிப்பா இறந்த 41 உயிருக்கு, 43 உயிருக்கு நல்லது ஒரு தீர்வு கிடைக்கும். இறைவனை பிரார்த்திக்கலாம். இப்பவும் சொல்றேன், விஜய் கொடுக்கிற 20 லட்சத்தை காசுதான் தேவைப்படும் தான், ஆனா உங்க வீட்டு உயிர்களுக்கு கொடுத்த விலையா போயிடாதீங்க. இத வந்து ஒரு கரூர் பொண்ணா, ஒரு பொண்ணா அந்த சம்பவத்தை அந்த சத்தத்தெல்லாம் கேட்டு பதறக்கூடிய ஒரு ஜீவனா நான் கேக்குறேன். விலை போயிடாதீங்க மக்களே.